சார்பாக நம்முடைய சகோதரர்கள் சிறையிலே தாக்கப்படுவதை கண்டித்து ஒரு அடையாள ஆர்ப்பாட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தினை கட்டுப்படுத்துவதற்காக நம்முடைய தலைவர் பேராசிரியர் அவர்கள் நம்முடைய பேராசிரியர் ஆஜாக்கனி சார் அவர்களை இங்கே தலைமையாக போட்டிருக்கின்றார்கள். ஒரு சமூகத்தினுடைய சிறைவாசிகளை சிறையிலே அடைக்க அடிபட்டு மிதிபட்டு அமைதியாக ஒரு சமூகம் ஒரு மூலையில் நின்று ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்ற சொன்னால் அது இஸ்லாமிய சமுதாயம் மட்டும்தான். ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் அரசு வாக்குகளை மட்டும் சிந்தாமல் சிதறாமல் வாங்கி கொண்டு எங்களை சிறையிலே போட்டு அடித்துவிட்டு எஸ் வி சேகருடைய தந்தைக்கு வெங்கட்ராமனுக்கு தெருவுக்கு பேர் வைக்கிறார் என்று சொன்னால் நம்மளை எந்த அளவுக்கு இந்த திராவிட மாடல் அரசு கிறுக்கர்கள் என்று நம்மளை ஆக்கி வைத்திருக்கிறார்கள் நாம் பார்க்க வேண்டும். ஒரு பக்கம் நம்மளை அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள், இன்னொரு பக்கம் நம்மளை எதிர்க்கக்கூடிய சங்கிகளுக்கு பேர் வைத்துக் கொண்டிருக்கின்றார். கேட்டால் திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு, திமுக அரசு எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களை அடித்து துன்புறுத்துவதுதான் சில அதிகாரியுடைய தூண்டுதல் பேர் செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஒரு எச்சரிக்கை என்று சொன்னால் இது மறுப்பு சொல்ல முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு அல்லது தொண்ணூத்தி ஒன்பது இரண்டு முறை அப்பொழுது சொன்னான் ரங்கராஜ குமரமங்கலம் ஒன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருச்சி எம்பி சொன்னான், சிறையிலே அடைபட்டு இருக்கிறவர்கள் புது மாப்பிள்ளை போல் வருகின்றார்கள், அவர்கள் ஆயுத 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 ஆயுதங்களாக குவியல் குவியலாக சிறையிலே வைத்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை பத்திரிகை மன்றத்திலே சொன்னான். பிறகு வாழப்பாடி ராமமூர்த்தின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் சொன்னான், சிறையில் இருக்கக்கூடியவர்களை ஹீரோவாக பார்க்கக்கூடாது, புதுமாப்பிள்ளை போல பார்க்கக்கூடாது, அவர்களை தண்டிக்க வேண்டும் என்று சொன்னான். இந்த ரெண்டு பேருடைய கோரிக்கையை ஏற்று அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு எட்டு சிறையில் நாலு சிறையில் அடித்து நொறுக்கினார்கள். பத்து ஆண்டுகளில் அதிமுக ஆட்சியில் ஒருவர் கூட சிறையில் அடைபட அடிக்கவே இல்லை. அதான் நேரடி விசாரணைக்குள்ள கூட போட்டீங்க. அப்ப யாரு பார்க்கணும் நீங்க? தொண்ணூத்தி எட்டுல இதே திமுக ஆட்சியில எட்டு ஜெயில நாலு ஜெயில போட்டு அடிச்சு சித்திரவதை செய்தீங்க. மூன்று மாத காலம் இதே நிறுவனப்படுத்தினீங்க. நாங்க தார்மீக தமுமுகவுடைய தலைவர்கள் சொன்னார்கள், சிறைவாசிகள் உள்ளே அடிபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், உடனடியாக இதுக்கு மருந்து தர வேண்டும், அவர்களுக்கு நிவாரணம் வேண்டும் என்று சொன்னால் அப்போ இருந்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியாளர்கள் கேட்கவில்லை. இப்பொழுதும் நான் கேட்கவில்லை கேட்கவில்லை என்று சொல்லி மாறாக அவர் என்ன செய்றார் தெரியுமா? எவனோ வெடிக்காத குண்டு வச்சான். டிஐஜி ஆபீஸ்ல, கமிஷனர் ஆபீஸ்ல, எங்க எங்க எவனோ ஒருத்த வச்சான். இங்க பேசுறா பாருங்க, போலீஸ் பக்ருதீன் உடைய தம்பியா அண்ணன் தர்வீஸ் ரசாதி, தர்வீஸ் தான் ரசாதி பேர் வருது, தர்வீஸ் மேல் போன்ற ஆட்கள் மேல வழக்க போட்டான். வழக்க போட்டு கணக்க முடிச்சுட்டான். ஆனா நான் சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு நீ சிப்பாய்களைத்தான் உள்ள வைத்திருக்கின்றாய், வெளியில தலைவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய சிவாஜி முஸ்தபா சொன்னாரு, தமுமுக ஒரு காரணத்துக்காக உருவாக்கப்பட்டது என்று சொன்னார். அதுல ஒரு காரணம் இல்லை, தமுமுக சிறைவாசிகளை பார்ப்பதற்காகவே தான் உருவாக்கப்பட்டது. பிறகுதான் பாபர் மசூதி இடஒதுக்கீடு இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராகவும் நாடாளுமன்றத்துக்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம், மாமன்ற உறுப்பினராக நின்று கொண்டிருக்கின்றோம், இருநூத்துக்கும் மேற்பட்ட அவசர ஊர்திகளை வைத்து சேவை செய்திருக்கின்றோம் சொன்னால் இதெல்லாம் இரண்டாவது கட்டம். முதல் கட்டமே சிறைவாசிகளுக்காகத்தான். இந்த வரலாறு தெரியவில்லை என்று சொன்னால் தெரிஞ்ச இடத்திலே போய் கேட்க வேண்டும். உளவுத்துறை அதிகாரிகள் உடனடியாக மனு பார்க்க வேண்டும். ஏண்டா பைத்தியக்கார பயிரில மூலையில நின்று நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம்னா அமெரிக்கா தூதரகத்தையே பதினஞ்சு நாள் மூட வச்சவன் நாங்க. எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம் ஆகும் போராட்டம் நடத்துவதற்கு? ஒரு சிறையில இருக்கவங்க கூட வெளியில கால் வைக்க முடியாது. கால் வைக்காத நிலையை தமுமுக உருவாக்குச்சு. இதை எனக்கு முன்னாடி உட்கார்ந்து இருக்கார் ராஜா ஹுசேன் பாய். அப்ப இமாமலி எஸ்கேப் ஆயிட்டார். இதோட முடிச்சுக்கிறேன். இமாமலி எஸ்கேப் ஆயிட்டார். இமாமலி எஸ்கேப் பண்ண உடனே அவரோட கூட்டாளிகள் சேர்ந்து பொறுக்கி அடிக்கிறான். ராஜா ஹுசேன் பாய, என்னைய, நம்ம அப்பாஸ், கோயம்புத்தூர் அப்பாஸ், அவங்க ரெண்டு பேத்துக்கு மருந்து போடுவதற்கு எனக்கு இதுல போட்டான், இதுல பனிஷ்மெண்ட் பிளாக்ல போட்டான். போட்டதுக்கு பிறகு பார்க் டவுன்ல இதை விட பல மடங்கு, பத்து மடங்கா இருக்கும், மிக பிரம்மாண்டமான போராட்டம். சிறைத்துறை அதிகாரி என்ன சொன்னாங்க தெரியுமா? பாய், நீங்க சொல்வதெல்லாம் கேட்கிறோம், இந்த போராட்டத்தை நிறுத்துங்கன்னு சொன்னாங்க. போராட்டத்தோட நிறுத்துங்கன்னு சொன்னாங்க. என்ன அர்த்தம்? போராட்டத்தோட நிறுத்தலாம், அதுக்கு மேல நீங்க போகாதீங்கன்னு அர்த்தம். அந்த போராட்டத்துக்கு பிறகு எங்க பனிஷ்மெண்ட் உடனடியாக விலக்கப்பட்டுச்சு. அன்றைய மறுதானமே எங்களுக்கு மனு காட்டப்பட்டுச்சு தமுமுக போராட்டத்துக்கு பிறகு. இதே தமுமுக கோரிக்கை வைக்கிறது, தமிழக அரசு சங்கிகள் இருக்கக்கூடிய கருப்பு ஆடுகள் உளவுத்துறையிலும் காவல்துறையிலும் சிறைத்துறையிலும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள், இதை நீங்க களை எடுக்கவில்லை என்று சொன்னால், நேற்று தான் சொல்லியிருக்கார் வேல்மணி, திமுக ஒரு முறை தான் ஆட்சிக்கு வரும், மறுமுறை வராதுன்னு. சிந்தாம சிதறாம வாக்களிக்கக்கூடிய இந்த ஓட்டு வங்கி நீங்க இழந்துட்டீங்கன்னா நடு ரோட்ல நிப்பீங்க. உங்களுடைய கனவு இங்க பலிக்காது. எங்களுடைய தலைவர் பேராசிரியருடைய உத்தரவுக்கு இணங்க நாங்க அமைதியா உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம். இல்லைன்னா எங்களுக்கு ஒரு மேட்டர் என்ன பண்ணுவே நீ?
அரெஸ்ட் பண்ணுவேன், ஜெயிலில் போடுவேன். ஏண்டா பிஜேபி காரனுக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? அவனும் அரெஸ்ட் பண்றான், ரிமாண்ட் பண்றான், பல ஆண்டுகள் உள்ள வைக்கிறான், தூக்கில போடுறான். திராவிட மாடல் அரசு நீ சொல்ற, உனக்கான அங்க தெரு தெருவா பிரச்சாரம் பண்றோம், எங்க சகோதரர்களை சிறையில அடிக்கிறான். அடுத்த நிமிஷம் அந்த சீட்ல உட்கார்ந்துட கூடாதுல்ல? நீ இல்லைன்னா அடுத்த நிமிஷம் நாங்க வேற மாதிரி பண்ணிருப்போம், பண்ணுவோம், எங்களால முடியும். சட்ட அடிப்படையில் சொல்றேன். புகழேந்தி மாதிரி வழக்கறிஞர்களை வச்சிருக்கோம் நாங்க. முன்னாடி முஜிபுர் ரஹ்மான் மாதிரி வழக்கறிஞர்கள் வச்சிருக்கோம். இது புரியவருக்கு புரியணும். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, தமுமுகவுடைய போராட்டம் இதோடு முடிவதல்ல. தலைவருடைய எங்களுடைய தலைவர் பேராசிரியருடைய கோரிக்கையும், அதே போல் எங்களுடைய பேராசிரியர் ராஜாகன் சார் வந்திருக்கிறார்கள். ஆச்சரியமா இருந்துச்சு. இவங்க வந்து போராட்டத்து தலைவர் வேற ஆள் அமைச்சிருந்தாருன்னா இந்த போராட்டத்துடைய தன்மையே வேற. பேராசிரியர், கல்லூரி பேராசிரியர், மாணவர்களுக்கு பயிற்சி எடுக்கணும், பயிற்சி கொடுக்கணும். அமைதியா இந்த போராட்டம் என்ன செய்யுது? சும்மா அப்படியே சடங்கு போடாம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். உண்மையான போராட்டத்தை நாங்க பார்த்தோம்னா நீ சிறையிலிருந்து வெளியே வர முடியாது. அமெரிக்கா தூதரகம் தான் உனக்கு ரோல் மாடல் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.